ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே டேரக்டர் சொன்னதை கேட்டுட்டு பேச்சு அஞ்சலியை நோஸ் கட் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவையுமே நோஸ் கட் பண்ணுற மாதிரி பேசிட்டு குழந்தைய தூக்கிட்டு முத்தழகு கிட்ட கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த ஆட் ஷூட்ல அவங்க ரெண்டு பேரும் நடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் இதை பார்க்குற அஞ்சலியோ ரொம்பவே கடுப்போட நின்றுட்டு இருந்தாலும் அந்த தெய்வ குழந்தையான மீனாட்சி என்ன நினைச்சிச்சுன்னு தெரியல, முத்தழகோட கையில இருக்கும்போது அழுதுகிட்டே இருக்கு. அப்போ அங்க வந்த அஞ்சலியும் முத்தழகு கேவலப்படுத்திட்டு அந்த குழந்தைய கையில தூக்கி வைக்க உடனே எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி இவ்வளவு நேரம் அழுதுட்டு இருந்த மீனாட்சி அஞ்சலியோட கையில அழுகாம ரொம்பவே சமத்தா உட்கார்ந்துருக்காங்க. அப்போ இதை பாக்குறாங்க இருக்கவங்களும் ஏன் அஞ்சலியுமே செம்மையா ஷாக் ஆனாலும் இதுதான் தனக்கு கிடைச்ச வாய்ப்புன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தை பயன்படுத்தி முத்தழகை எல்லார் முன்னாடியுமே கேவலப்படுத்தினது மட்டும் இல்லாம உண்மையான தாய்க்கும் வாடகை தாய்க்கும் வித்தியாசம் இருக்குன்றதை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லிட்டு அந்த டைரக்டர் மூலியமாவே முத்தழகோட மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுற மாதிரி வச்சிடுறாங்க. அதனால இதை கேட்ட முத்தழகும் மனசு உடைஞ்சு போய் ரொம்பவே கஷ்டத்தோட அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அஞ்சலியோ செம்ம குஷியோட அந்த ஆட் ஷூட்ல நடிச்சு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஆட் ஷூட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அஞ்சலி கிட்ட அவங்க அம்மா ரெஜினா வந்து என்னடி இந்த குழந்தை உன்னை அம்மாவை ஏத்துக்கிடுச்சு போலயே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே வச்சே கேட்க உடனே அஞ்சலியும் அம்மா இங்கே இதை பத்தி பேச வேண்டாம், வாமா நம்ம ரூமுக்கு போய் பேசலாம், ஏன்னா நான் ரொம்ப குஷியா இருக்கேன், நான் மட்டும் குஷியில என்னோட வாயை கட்டுப்படுத்த முடியாம உண்மையை உளறிட்டேன்னா அவ்வளவுதான், இவ்வளவு நேரம் இருந்த சந்தோஷமும் போயிடும்னு சொல்லிட்டு ரெஜினாவை அப்படியே ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க அவசர அவசரமா. ஆனா இந்த பக்கமும் முத்தழகு நடந்த விஷயத்தால மனசுடைஞ்சு போய் கண் கலங்கி அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அங்க போன பூமியும் முத்தழக சமாதானப்படுத்துற மாதிரி பேசினது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட அது அஞ்சலியோட குழந்தைன்றதை நீங்க ஏத்துக்கிட்டு ஆகணும், என்னதான் நீங்க அந்த குழந்தைக்கு வாடகை தாயா இருந்தாலும் அது நம்மளோட குழந்தை கிடையாதுங்க, அதனால நீங்க இப்படி தேவையில்லாம அந்த குழந்தைய நினைச்சு ஃபீல் பண்றதை என்னால தாங்கிக்க முடியல, அது மட்டும் இல்லாம நமக்கு தான் ரொம்பவே அழகான ஒரு பையன் இருக்கானே அவனை பத்தி நீங்க யோசிங்க, அது மட்டும் இல்லாம நீங்க எல்லா குழந்தை மேலையும் அன்பா இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், அதனால அந்த குழந்தையும் உங்க மேல அதே அன்போட இருக்கணும், நீங்க எதிர்பார்க்கறது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயத்தை யோசிக்கிறதுக்கு பதிலா வாங்க கொஞ்ச நேரம் நம்ம பையனோட சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்கள அங்கிருந்து கூட்டிட்டு போயிட்டு அவங்களோட பையனா நினைச்சிட்டு இருக்க சரவணன் குழந்தைய முத்தழகோட கையில கொடுத்து அவங்கள கொஞ்சம் சொல்லி சொல்றாங்க. அப்போ முத்தழகோட கைக்கு போன சரவணனும் ரொம்பவே சந்தோஷமா முத்தழகோட முகத்தை பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதை பாக்குற பூமியும் இதுதாங்க உண்மையான அன்பு, இந்த குழந்தைக்கு நீங்க தானே எல்லாமே, அதனால இதுக்கப்புறமாவது நம்மளோட பையனை பத்தி கொஞ்சம் நல்லா யோசிக்க ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு முத்தழகு ரொம்பவே எமோஷனலா இருக்கனால அவங்கள தனியா அவங்களோட பையனோட விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அப்படி பூமி வெளியே வரும்போது அஞ்சலி அவங்களோட அம்மாவை செம்ம குஷியோட யாருக்குமே தெரியாம ரூம்க்கு கூட்டிட்டு போகிறத பார்த்துட்டு இவ எதுக்காக இவ்வளவு சந்தோஷமா இருக்கான்னு என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது, ஆனா ஏன் இவ ஏதோ ரகசியத்தை பேசுற மாதிரி அவளோட ரூமுக்கு அவங்க அம்மாவை கூட்டிட்டு போய் பேச போறான் தான் தெரியலன்னு சொல்லிட்டு ஒருவேளை இதுலயே அவ ஏதாவது பிளான் போட்டு வச்சிருக்காளா என்னன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக அவங்க என்னதான் பேசுறாங்கன்னு சொல்லி கேட்கறதுக்காக பூமி அவங்களுக்கே தெரியாம அவங்க பின்னாடி போறாங்க. இன்னொரு பக்கமும் தனோ அந்த வார்ட் பாய் மூலியமா ஒரு வழியா அவங்களுக்கு பிரசவம் பார்த்த அந்த பாட்டிய போய் பாக்குறாங்க.
அப்போ திடீர்னு தனா அவங்களோட வீட்டுக்கு வந்திருக்கிறத பார்த்த அந்த பாட்டியும் உடனடியா தனத்தை அடையாளம் கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட நான் உனக்கு தானே பிரசவம் பார்த்தேன், உன்னோட குழந்தை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அந்த பாட்டி இப்படி கேட்ட உடனேயே கண் கலங்கி அழ ஆரம்பிச்ச தனமோ, அப்பனா உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்குதானே, என்னோட குழந்தையும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் தானேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே எமோஷனலா அழுதுகிட்டே கேட்க உடனே இதை பார்த்து பதறி போன அந்த பாட்டியும் பக்கத்துல கூட வந்திருக்க அந்த வார்ட் பாய் கிட்ட கைக மூலியமாவே என்னாச்சுன்னு சொல்லி பரிதாபமா கேட்க உடனே அந்த வார்ட் பாயும் அவங்களோட குழந்தைய அவங்க தொலைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த பாட்டியும் தனத்தோட மனவேதனையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி, நீ எதுக்கும் கவலைப்படாதமா, உன்னோட தொலைஞ்சு போன குழந்தை கண்டிப்பா உனக்கு கிடைக்கும், நான் உனக்காக அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு தனத்தோட கையை பிடிச்சு ஆறுதல் சொல்லிட்டு இருக்க உடனே தனமும் அழுதுகிட்டே அந்த பாட்டியோட கையை பிடிச்சுக்கிட்டு நானும் என் குழந்தைய கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த பாட்டியும் நீ என்னம்மா சொல்ல வர அப்படின்னு சொல்லி கேட்க உடனே தனமும் நீங்க தான் என்னோட குழந்தைய எனக்கு அடையாளம் கண்டுபிடிச்சு தரணும், உங்களுக்கு என்னோட குழந்தையோட முகம் ஞாபகம் இருக்கா, என்னோட குழந்தைய பார்த்தா நீங்க அது என்னோடதுதான் சொல்லிட்டு கண்டுபிடிச்சு என்கிட்ட சொல்ல முடியுமான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட அந்த பாட்டி செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட என்னம்மா புரியாம பேசிட்டு இருக்க, உன்னோட குழந்தையவே உனக்கு அடையாளம் தெரியாதா, இங்க என்னதான் நடக்குதுன்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டா தனமோ எனக்கு என் குழந்தை எப்படி இருக்குன்னு கூட தெரியாது, என் குழந்தையோட முகத்தை கூட நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த பாட்டியும் தனத்தோட முழு வேதனையும் புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம நீ எதுக்காகமா தேவையில்லாம என்ன தேடி இவ்வளவு கஷ்டப்படுற, பேசாம உன் புருஷன் கிட்ட போயிட்டு உன் குழந்தை எப்படி இருக்கும்னு கேட்கலாம்ல, ஏன்னா நான் அவன்கிட்ட தானே உன்னோட குழந்தைய ஒப்படைச்சேன்னு சொல்லி சொல்ல உடனே இது கிட்ட தனமும் இன்னுமே அழுதுகிட்டே என் குழந்தை காணாம போனதுக்கே காரணம் என் புருஷன் தாமா, அவன்கிட்ட போயிட்டு என்னோட குழந்தைய மறுபடியும் அடையாளம் கண்டுபிடிச்சு தானே எப்படிமா என்னால கேட்க முடியும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அந்த பாட்டியும் தனத்தை புரியாத மாதிரி பார்க்க உடனே தனமும் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட புருஷனே பணத்துக்காக தன்னோட குழந்தைய வேற ஒருத்தங்க கிட்ட வித்துட்டாங்கன்ற விஷயத்தையும் அதே சமயம் அது யாருன்னு தான் கண்டுபிடிச்சதாவும் அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இருக்க குழந்தை தன்னோட குழந்தைதான்றத கன்ஃபார்ம் பண்ற விதமா தனக்கு ஏதாவது ஆதாரம் வேணும்ன்றதுக்காக தான் அவங்க இவ்வளவு விஷயத்த பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டி கிட்ட சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அந்த பாட்டி உனக்கு கண்டிப்பா நான் உதவி செய்யறேம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பா நான் வணங்குற அந்த கடவுள் உன்னோட குழந்தைய உனக்கு கண்டிப்பா கொடுத்தே ஆவான். அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைய உன் புருஷன் கிட்ட அந்த பணத்துக்காக வாங்கினாங்கன்னு சொன்னல, அவங்க யாருன்னு மட்டும் என்கிட்ட காட்டு, நான் அவங்கள என்ன பண்றேன்னு பாரு, அவங்க மேல இருக்க கோவத்துக்கு எனக்கெல்லாம் அவங்கள அடிச்சு கொல்லணும் போல தோணுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தனமும் உங்களுக்கே இவ்வளவு கோவம் வருதுன்னா அப்பனா அந்த குழந்தையோட அம்மாவான எனக்கு எவ்வளவு கோவம் வரும், ஆனா அந்த கோபத்தெல்லாம் நான் இப்போதைக்கு காட்ட வேண்டாம்னு நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாம முதல்ல எல்லாரும் முன்னாடியும் அவங்க கிட்ட இருக்கிறது நான் என் குழந்தைன்றதை நிரூபிச்சே ஆகணும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த பாட்டி உன்னோட குழந்தை அவங்க கிட்ட இருக்குன்னா நீ தைரியமா அவங்க கிட்ட போயிட்டு அந்த குழந்தைய கேட்கலாம்ல, அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இருந்து அந்த குழந்தைய வாங்குறதுக்கான அத்தனை உரிமையும் உங்ககிட்ட இருக்குல்லன்னு சொல்லி சொல்ல உடனே தனமும் அவங்க இருக்கிற பொசிஷனை பத்தி சொன்னது மட்டும் இல்லாம இப்போ தனத்தோட குழந்தைய அவங்க தன்னோட குழந்தைன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே ஏமாத்திட்டு இருக்க விஷயத்த பத்தி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பாட்டியுமே உடனடியே இப்பவே என்ன அங்க கூட்டிட்டு போமா, நானே உன் குழந்தை தான் அதுன்னு சொல்லிட்டு ஊர் முன்னாடி மட்டும் இல்ல இந்த உலகத்துக்கு முன்னாடியே சொல்றமான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தனம் உடனடியாக அந்த பாட்டியை பேச்சியோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் அவங்களோட அம்மாவோட தனியா பேசுறதுக்காக அவங்க கூட போன அஞ்சலியோ ரொம்பவே ரூம்குள்ள சந்தோஷமா அந்த குழந்தை இதுக்கு முன்னாடி நடந்துகிட்டதை பத்தி பேசினது மட்டும் இல்லாம ஒரு வழியா நீ என்னோட ரொம்ப நாள் ஆசைப்படி முத்தழக எல்லார் முன்னாடியுமே அவமானப்படுத்திட்டேன்னு சொல்லிட்டு குஷியில ஆடிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே வெளியே நின்று தெரியாம கேட்டுட்டு இருக்க பூமியோ அஞ்சலியோட இந்த நடவடிக்கையால செம்மையா கடுப்பாக்கிட்டு நான் நினைச்ச மாதிரி தான் இவ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போகலான்னு பார்க்கும்போது கரெக்டா அஞ்சலி ரெஜினா கிட்ட இருந்த எக்ஸைட்மெண்ட்ல, ஆனா எப்படிமா மீனாட்சி என்ன அம்மா மாதிரி நினைச்சு என்கிட்ட ஒட்டிக்கிட்டானே தெரியலமா, அது மட்டும் இல்லாம அவ ஒருவேளை என்ன உண்மையான அம்மாவா பார்க்க ஆரம்பிச்சிட்டாளான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட ரெஜினாவும் எனக்கும் அப்படிதான் தோணுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியமா மீனாட்சி அஞ்சலி கிட்ட நடந்துகிட்ட விஷயத்தை பத்தி பேசுறாங்க. அப்போ இதை தெரியாதனமா கேட்டுருந்த பூமியோ என்ன இவ அவளோட குழந்தை அவகிட்ட ஒட்டிக்கிட்டதையே இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்ல பேசிட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாம அந்த குழந்தை அவளோட குழந்தை தானே, அந்த குழந்தை இவகிட்ட நடந்துக்கிட்டதுக்காக இவ என்ன இவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகத்தோடையும் குழப்பத்தோடையும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் ரூம்ல ரொம்பவே சோகமா உட்காந்துருக்க முத்தழகு கிட்ட மறுபடியுமே போன பூமியோ அவங்க கிட்ட பேசுறதுக்காக போகும்போது கரெக்டா அங்க வந்த சூசையோ மீனாட்சி பாப்பாக்கு பால் கொடுக்கறதுக்காக முத்தழகு ரூம்ல விட்டுட்டு போறாங்க. ஆனா முத்தழகோ அதை பார்த்துட்டு கொஞ்சம் குழப்பத்தோட அங்கிருந்து எந்திரிச்சு போனது மட்டும் இல்லாம பூமி கிட்ட இதுக்கப்புறமா நான் இந்த குழந்தைகிட்ட கொஞ்சம் நார்மலா தான் நடந்துக்கணும், அது மட்டும் இல்லாம எல்லா அன்பையுமே நான் என்னோட பையன் கிட்டயே இனிமே காட்டிக்கலாம்னு நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா இவளுக்கு பால் கொடுத்தனா பசியாத்துனா நான் மட்டும் தான் இருந்துக்கணும், அதுக்கு அதிகமா நான் அவகிட்ட இருந்து எதையாவது எதிர்பார்த்தா எனக்கு தான் ரொம்பவே வருத்தமா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பூமியோ மீனாட்சிக்கு சப்போர்ட் பண்ணி முத்தழகு கிட்ட பேசுறதுக்காக போகும்போது அப்போ மீனாட்சி எல்லாருக்குமே ஆச்சரியம் கொடுக்குற மாதிரி முத்தழக பார்த்து அம்மா அம்மான்னு கூப்பிட ஆரம்பிக்கிறா. அப்போ இதை கேட்டுட்டு பூமியும் சரி முத்தழகும் சரி செம்ம ஷாக்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நேரத்துல முத்தழகு கண்ணீரே விட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அப்போ கரெக்டா தனோ பேச்சியோட வீட்டுக்கு அவங்களுக்கு பிரசவம் பார்த்த அந்த பாட்டியோட வந்தது மட்டும் இல்லாம ஹால்ல நின்னுக்கிட்டு ரொம்பவே சத்தமாவும் அதை விட அதிகமான கோவத்திலையும் அஞ்சலியை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ தனத்தோட இந்த வாய்ஸை கேட்ட பூமியும் சரி முத்தழகும் சரி தனம் எதுக்காக இவ்வளவு கோவமா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனடியா மீனாட்சி பாப்பாவை தூக்கிட்டு ஹாலுக்கு கிளம்புறாங்க. ஆனா அப்போ அதே மாதிரி ரொம்பவே குஷியா ரூம்ல ரெஜினாவோட பேசிட்டு இருந்த அஞ்சலியும் என்ன இந்த வேலைக்காரியில என்ன பேர் சொல்லி இவ்வளவு தெனாவட்டா கூப்பிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு எப்பவும் போலயே செம்ம பண திமிரோட ஹாலுக்கு கீழே இறங்கி வந்தது மட்டும் இல்லாம தனத்தை ரொம்பவே கேவலமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆஃப்டர் ஆல் நீ ஒரு வேலைக்காரி, நீ என்ன பேர் சொல்லி கூப்பிட்டது மட்டும் இல்லாம இவ்வளவு தெனாவட்டா எல்லார் முன்னாடியுமே என்ன கூப்பிட்டுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே தனமும் அவங்க மேல இருந்த கடுப்புல கொஞ்சம் கூட யோசிக்காம எல்லார் முன்னாடியும் வச்சு அஞ்சலியோட கண்ணத்தில் பல்லார்னு ஒரு அறைய விட்டுட்டு அந்த பாட்டி கிட்ட, பாட்டி இவங்க தான் இவங்க தான் என்னோட குழந்தைய என்கிட்ட இருந்து திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த பாட்டி அதே மாதிரி அவங்களோட மனசுல இருக்க கோவத்தை அஞ்சலி கிட்டயே ரெஜினா கிட்டயே காட்ட ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாது, ஒரு பெத்த தாய் கிட்ட இருந்து அவளோட குழந்தைய இப்படி அநியாயமா பறிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா செம்ம ஷாக்ல ஐயோ அப்பனா நம்ம அந்த சேகர் கிட்ட இருந்து வாங்கின குழந்தை இவளோட குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு நின்னுட்டு பாத்துட்டு இருக்க. அப்போ கரெக்டா அங்க குழந்தையோட வந்த முத்தழகையும் பூமியையும் பார்த்துட்டு தனு அந்த பாட்டி கிட்ட முத்தழகு கையில இருக்க மீனாட்சியை காட்டி, பாட்டி நீங்களே பார்த்து சொல்லுங்க, இதுதானே என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்லயும் ரொம்பவே உறுதியாவும் கேட்க, அப்ப இதை கேட்டுட்டு அந்த பாட்டி அந்த குழந்தைய பாக்குறாங்க. அப்போ நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்த பூமியும் சரி முத்தழகும் சரி ரொம்பவே அதிர்ச்சியில நிற்கும் போது அதை விட அதிகமான ஷாக்ல ரெஜினாவும் அஞ்சலியும் நிக்கிறது மட்டும் இல்லாம தனம் சொன்னது மூலியமா தனத்துக்கு அவளோட குழந்தைய அடையாளம் தெரியலன்றதை கரெக்டா கண்டுபிடிச்சு உடனடியா தனத்தை மடக்கணுன்றதுக்காக அந்த பாட்டி கிட்ட ரெஜினா நீங்களே பார்த்து சொல்லுங்க, அது இந்த தனத்தோட குழந்தை தானா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே அந்த பாட்டியோ தலை குனிஞ்சுக்கிட்டே தனத்துக்கிட்ட இல்லம்மா இது உன்னோட குழந்தை கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தனம் தலையிலேயே இடி விழுந்த மாதிரி அப்படியே ஸ்டன் ஆகி போய் நிக்க அஞ்சலியோ இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு தனத்தை செம்மையா கேவலப்படுத்துற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா முத்தழகோ தனத்தோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவ அவளோட குழந்தைய கண்டுபிடிக்கணும்னு ஆசைப்பட்டுதான் இது எல்லாம் பண்ணிருக்கா, அதனால தனத்தை தயவு செஞ்சு தப்பா புரிஞ்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த நிலைமையிலயும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. உடனே தனமும் புலம்பிக்கிட்டே அந்த பாட்டி கிட்ட, அப்போ நிஜமாவே இந்த மீனாட்சி என்னோட குழந்தை கிடையாதா? ஆனா அது எப்படி சாத்தியமா இருக்கும்? என்னோட புருஷன் இவங்க கிட்ட இருந்து தான் நான் பணத்தை வாங்கிட்டு போனா, அது மட்டும் இல்லாம இவங்க தானே என்னோட குழந்தைய வாங்கினாங்கன்னு எனக்கு நல்லா தெரியுமே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அந்த பாட்டியோ உன்னோட குழந்தை ஆண் குழந்தைமா, இது பெண் குழந்தை, அது மட்டும் இல்லாம உன்னோட குழந்தைய எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு, உனக்கு மனசு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நான் உண்மையை சொல்லி தானே ஆகணும், ஏன்னா இது உன்னோட குழந்தை கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தானோ ரொம்பவே மனசு உடைஞ்சு போய் கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அப்பனா என்னோட குழந்தை என்னதான் ஆச்சு எங்கதான் போச்சுன்னு சொல்லிட்டு கத்தி கதறி அழகவே அப்போ கரெக்டா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே அங்க வந்தது மட்டும் இல்லாம ஸ்வேதா முத்தழகோட ஆண் குழந்தையோட வந்து நிக்கிறாங்க. அப்போ இதை கவனிச்ச ரெஜினாவும் ஐயோ ஒருவேளை இந்த குழந்தைய மட்டும் இந்த பாட்டி பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பா அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இவங்கள முதல்ல ஒரேடியா இங்க இருந்து அனுப்பி வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையுமே அவமானப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதனால ரொம்பவே வருத்தப்பட்ட அந்த பாட்டியும் அங்கிருந்து தனத்தை கூட்டிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பி போகும்போது அப்ப கரெக்டா மீனாட்சி பாப்பா அழுகவே அப்போ அந்த பாட்டியும் திரும்பி பார்க்க பக்கத்துல இருந்த ஸ்வேதாவோட கையில இருந்த அந்த ஆண் குழந்தைய பார்த்துட்டு பாட்டி செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அழுதுட்டு இருக்க தனத்துக்கிட்ட உன்னோட குழந்தை கிடைச்சிருச்சுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியா ஓடி போய் ஸ்வேதாவோட கையில இருக்க அந்த ஆண் குழந்தைய தூக்கி தனத்தோட கையில கொடுத்துட்டு இதுதாம்மா இதுதான் உன் குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தனம் மட்டும் இல்ல அங்க இருக்கவங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம பூமி இங்க என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்ல நின்னுட்டு இருக்க அந்த பாட்டியோ இதுதாம்மா உன் குழந்தை, நான் சொன்னல அந்த கடவுள் கண்டிப்பா உன் குழந்தைய உன்கிட்ட வந்து சேர்த்துருவாங்கன்னு, இப்ப பாரு இன்னைக்கே வந்து சேர்த்துட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா தனத்துக்கு அவங்களோட குழந்தை அந்த பாட்டி நினைச்ச மாதிரியே கடவுளோட அருளால ஏன் அந்த மீனாட்சி பாப்பா வழியே கிடைச்சிருச்சு. ஏன்னா கடைசி நேரத்துல மீனாட்சி பாப்பா அழுததுனாலதான் அந்த பாட்டி அந்த ஆண் குழந்தைய பாக்குற மாதிரியான நிலைமைக்கும் வந்துச்சு. அதுக்கும் மேல அந்த பாட்டியோட வேண்டுதலை கடவுள் நிறைவேத்துனது மட்டும் இல்லாம தனத்தோட வேண்டுதலையுமே நிறைவேற்றிட்டாங்க. ஆனா என்ன, முத்தழகு தான் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே எமோஷனலா நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பூமியும் சரி ரெஜினாவும் சரி வேற வேற ஷாக்ல நின்னுட்டு இருக்க. அதுக்கு மேல அஞ்சலி மரண பீதியிலையும் பயத்திலையும் நின்னுட்டு இருக்காங்க. அதே சமயம் வீட்டுல இருக்கவங்களும் நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே குழப்பத்தோட நின்னுட்டு இருக்காங்க. அடுத்து என்னதான் நடக்க போகுது, அடுத்து இந்த குழந்தைய பத்தின உண்மை தெரிய வந்ததுக்கு அப்புறம் அஞ்சலியோட பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க அந்த மீனாட்சி பாப்பா முத்தழகோடதான்றதையும் அவங்க கண்டுபிடிப்பாங்களா? அப்படி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அஞ்சலி ரெஜினாவோட நிலைமை என்னதான் ஆகும், அடுத்து பேச்சு என்னதான் பண்ண போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.